தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் அரசியல் கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட பலரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் வளர்மதி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு பஞ்சமி நில உரிமை மீட்பு போராளிகள் கூட்டமைப்பு சார்பில் திண்டுக்கல்லில் பஞ்சமர்களும் பஞ்சமி நில மீட்பும் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சமூக நல செயல்பாட்டாளர்களும் பொதுமக்கள் மற்றும் பஞ்சமி நில மீட்புக் குழுவினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய வளர்மதி, பஞ்சமர்களின் அடிப்படை பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யவே பஞ்சமி நிலங்கள் வழங்கப்பட்டதாகவும், காலப்போக்கில் சாதி மற்றும் பொருளாதார ஆதிக்க சக்திகள் அந்த நிலங்களை பறித்து விட்டதாகவும் கூறினார். தமிழகத்தில் லட்சக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இன்று வரை ஆக்கிரமிப்பில் உள்ளதாகவும், திமுகவை சேர்ந்த சிலரும் கூட இதில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சிறு தொகை மிரட்டல் உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் இந்த நிலங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறினார். பல ஆண்டுகளாக போராட்டங்கள் நடந்தும் பல உயிரிழந்தும் இதுவரை எந்த அரசும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என வேதனை தெரிவித்த அவர், திமுக தலைமையிலான தமிழக அரசு உடனடியாக பஞ்சமி நிலங்களை மீட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
வழங்க காத்திருக்கும் எனது அருமை இளவல், இந்த பஞ்சமி நிலம் என்பது கடந்த ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டிலே செங்கல்பட்டுடைய மாவட்ட மற்றும் நன்கு வழங்க காத்திருக்கும் எனது அருமை இளவல், இந்த பஞ்சமி நிலம் என்பது கடந்த ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டிலே செங்கல்பட்டுடைய மாவட்ட.
வாங்கி உண்ணும் வாழ்வை பெற்று விட்டோம்.
பல தோழர்கள் எனக்கு முன்னாடி பேசினாங்க, அதெல்லாம் பேசியிருக்காங்க. இருந்தாலும் கூட நான் திருப்பியும் அந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
நிலம் என்பது அதிகாரத்தின் குறியீடாக, ஆதிக்கத்தின் குறியீடாக இருந்து இருக்கின்றது, இருந்து கொண்டிருக்கின்றது. தங்கை வளர்மதி சொல்வது போல் வெண்மணி மண்ணுரிமை வெண்மணி போர் போராட்டம் கூட மண்ணுரிமை போராட்டம் தான். இந்தியாவில் பார்ப்பனர்கள் என்றைக்கு கைபர் போல கணவாய்களாக இந்திய மண்ணில் நுழைந்தார்களோ, அது கூட ஒரு ஆக்கிரமிப்பு, அவர்கள் கூட ஆக்கிரமிப்பாளர்கள் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.